Afghanistan அணிக்கு எதிரான மூன்றாவது T20ல இந்திய அணி டபுள் சூப்பர் ஓவர் போய் த்ரில் வெற்றியை பெற்றாங்க. ஆனா இந்த போட்டியில ஒரு சர்ச்சையும் கிளம்புச்சு. அது என்னன்னா, முதல் சூப்பர் ஓவர் முடிவுல rohit sharma நான் ரிட்டையர் அவுட் ஆகி வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனார்.
Captain Miller.
முதல் சூப்பர் ஓவர் டைல முடிய ரெண்டாவது சூப்பர் ஓவருக்கு திருப்பி இந்தியா batting வந்தாங்க. அப்போ ரோஹித் தான் batting ஆட வந்தாரு. இதை பார்த்த ஆப்கானிஸ்தான் பிளேயர் அவர் தான் அவுட் ஆகிட்டாரே, அப்புறம் ஏன் திருப்பி வந்து ஆடுறாரு அப்படின்ற கேள்விகளை எடுத்து வச்சாங்க. ஆனா அம்பையர்ஸ் என்ன சொன்னாரு, அவர் ரிட்டையர் அவுட் ஆகி தான் போனாரு, அதனால ரூல்ஸ் படி அவர் வந்து ஆடலாம்னு சொன்னாரு. இதுல இந்திய அணி இந்த சூப்பர் ஓவர்ல ஜெயிச்சு சீரீஸை 3-0 ஜெயிச்சாங்க. இந்த போட்டியில ரோஹித் செஞ்சது சரியா தப்பா இல்ல சூப்பர் ஓவர் விதிகள் என்ன சொல்லுது அப்படின்றத இப்ப பார்க்க போறோம். சூப்பர் ஓவரோட விதிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு டீமுக்கு 6 பந்துகள், அதாவது ஒரு ஓவர் கொடுக்கப்படும். 3 பேட்ஸ்மேன்ஸ் ஆடலாம். அந்த பேட்ஸ்மேன்ஸ் யார் யார் அப்படின்றத batting இறங்கிறதுக்கு முன்னாடி அம்பையர் கிட்ட கொடுத்துடணும். அந்த மேட்ச்ல எந்த அணி செகண்ட் batting ஆடுறாங்களோ அவங்க தான் சூப்பர் ஓவர்ல ஃபர்ஸ்ட் batting ஆடணும். ஒருவேளை சூப்பர் ஓவரும் டைல முடிஞ்சிருதுன்னா அந்த சூப்பர் ஓவர்ல எந்த அணி செகண்ட் batting ஆடுறாங்களோ அவங்க தான் திருப்பி அடுத்த சூப்பர் ஓவர்ல ஃபர்ஸ்ட் batting ஆடணும். அதே போல சூப்பர் ஓவருக்கு 2 விக்கெட் மட்டும்தான். ஒருவேளை இந்த சூப்பர் ஓவரும் டைல முடிஞ்சதுன்னா அடுத்த சூப்பர் ஓவருக்கு மேட்ச் போகலாம். ஆனா நேற்று குழப்பம் வந்தது இந்த செகண்ட் சூப்பர் ஓவர்ல தான். அதாவது முதல் சூப்பர் ஓவர்ல ஒரு பேட்ஸ்மேன் அவுட் ஆகி இருந்தாருன்னா அவர் ரெண்டாவது சூப்பர் ஓவர்ல ஆட முடியாது. ஆனா நேத்து ரோஹித் தானே வந்து ரிட்டையர் அவுட் ஆகி போறேன்னு சொல்லிட்டு தான் போனாரு. அதனால ரூல்ஸ் படி ரோஹித் ரெண்டாவது சூப்பர் ஓவரை ஆடினாரு. அதே மாதிரி முதல் சூப்பர் ஓவரை வீசின பவுலர் ரெண்டாவது சூப்பர் ஓவரை வீசக்கூடாது. அதனாலதான் நேத்து முதல் சூப்பர் ஓவர் வீசின ஒமர் ஜாய் ரெண்டாவது சூப்பர் ஓவர் வீசறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல. அதுக்கு பதிலாக தான் ஃபரீத் அகமது ரெண்டாவது சூப்பர் ஓவரை வீசினாரு. ஒருவேளை இந்த ரெண்டாவது சூப்பர் ஓவர் டைல முடிஞ்சிருந்தா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போட்டியோட வெற்றியாளர் யாருன்னு தீர்மானிக்கிற வரை எத்தனை சூப்பர் ஓவர் வேணா நடத்திக்கலாம்.
Captain Miller.